நம்முடைய பக்கா மாஸ் கட்சி புதுச்சேரியில ஒரு மக்கள் சந்திப்பை நடத்தி முடிச்சிருக்கு. அதுல வெற்றி தலைவர் வந்து வெற்றிகரமா பதினோரு நிமிஷம் பேசியிருக்காப்புல.
என்னடா கருங்குரங்க, உனக்கும் எச்ச மாமா பையனுக்கும் வேறு வேலையே இல்லை. ஆமாடா, உண்மையாக பக்கா மாஸ் கட்சி தான்டா எங்களுது. அதை பார்த்து தான்டா பயப்படுறீங்க எச்ச பசங்களா, அதை பார்த்து தானே பயப்படுறீங்க. தினம் தினைங்க வீடியோ போட்டுனுக்குன்னா எதனால் பயம் இருக்குது? அந்த பயத்தை தான் வெளிப்படையாக வீடியோவாக போட்டு சா கே காட்டுறீங்க, ஓகேவா? இதே எட் பதினோரு நிமிஷம் தான் பேசினார். ஆமாடா, பதினோரு நிமிஷம் பேசினாலும் பதினோரு செகண்டு பேசினாலும் ஜனம் நின்று கேட்குறாங்களா? நீங்கள் பதினோரு ஹவர் பேசினா கூட ஒரு ஆள் கூட உன்னை கேட்க மாட்டான், ஒரு மயிரை கூட உன்னை மதிக்க மாட்டானுங்க. ஏன்னா பேசுறது தெளிவாக பேசணும். நாய் கத்துற மாதிரி அப்படின்னு சிரிக்கிறதெல்லாம் அங்கே அது காமெடி பண்ணீங்கன்னா எவன்டா கேட்பான்? டேய், வச்சு செஞ்சுன்னு தான்டா இருப்பாங்க உங்களெல்லாம். திருந்துங்கடா, பேசுறது தெளிவாக பேசுங்க. நீங்கள் இன்னாதான் ஆ ஊனு ஆ இந்த கீச்சிருவோம் பிடுங்கிடுவோம் அப்படி இப்படின்னாலும் கேட்கறதுக்கு எவனும் கிடையாது. தளபதி பற்றியா அந்த பதினோரு நிமிஷம் பேசுனா கூட எப்படி? அதான்டா கெத்து, அதான்டா பக்கா மாஸ் தான்டா, உண்மையாக பக்கா மாஸ் தான்டா மாமா பசங்களா.